திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 12வது திருப்பதிகம். தலம் திருக்கச்சி ஏகம்பம், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். மறையானை மாசிலா புன்சடை மல்குவெண் பிறையானை பெண்ணொடு ஆணாகிய பெம்மானை இறையானை ஏர்கொள் கச்சி திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காது எனது உள்ளமே. நொச்சியே வன்னி கொன்றை மதிகூவிளம் உச்சியே புனைதல் வேடம் விடை ஊர்தியான் கச்சி ஏகம்பம் மேய கரை கண்டனை நச்சியே தொழுமின்னும் மேல் வினை நையுமே. பாராரும் முழவம் முந்தை குழல் யாழ் ஒலி சீராலே பாடல் ஆடல் சிதைவில்லதோர் ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை எம்மானை சேராதாரில் பம்மாய நெறி சேராரே. குன்று ஏய்க்கு நெடுவண் மாட கொடி கூடி போய் மின் தேய்க்கும் முகில்கள் தோயும் வியன் கச்சியுள் மன்று ஏய்க்கும் மல்கு சீரால் மலி ஏகம்பம் சென்று ஏய்க்கும் சிந்தையார் மேல் வினை சேராவே. சடையானை தலை கையேந்தி பலி தருவார்தம் கடையே போய் மூன்றும் கொண்டான் கலி கச்சியுள் புடையே பொன்மலரும் கம்பை கரை ஏகம்பம் உடையானை அல்லது உள்காது எனதுள்ளமே. மழுவாளோடு எழில் கொள் சூலப்படை வல்லார்தம் கெழுவாளோர் இமையர் உச்சி உமையாள் கங்கை வழுவாமே மல்கு சீராள் வளர் ஏகம்பம் தொழுவாரே விழுமியார் மேல் வினை துண்ணாவே.
விண்ணுளார் மறைகள் வேதம் விரித்து ஓதுவார் கண்ணுளார் கழலின் வெல்வார் கரிகாலனை நன்னுவார் எழில் கொள் கச்சி நகர் ஏகம்பத்து அண்ணலார் ஆடுகின்ற அலங்காரம் தூயானை தூயவாய அம்மறை ஓதிய வாயானை வாளரக்கல் பலி வாட்டிய தீயானை தீதுயில் கச்சே திரு ஏகம்பம் மேயானை மேவுவார் என் தலை மேலாரே. நாகம் பூண் ஏறது ஏறல் நறுங்கொன்றை தார் பாகம் பெண் பலியும் ஏற்பர் மறை பாடுவர் ஏகம்பம் மேவி ஆடும் இறை இருவர்க்கும் மாகம்பம் அறியும் வண்ணத்தவன் அல்லனே. போதியார் பிண்டியார் என்று இவர் பொய் நூலை வாதியாவம் மின் நம்மா எனும் கட்சியுள் ஆதியார் மேவி ஆடும் திரு ஏகம்பம் நீதியால் தொழுமின்னும் மேல் வினை நில்லாவே. அந்தன் பூங்கட்சி ஏகம்பனை அம்மானை கந்தன் பூங்காழி ஊரன் கலிக்கோவையால் சந்தமே பாடவல்ல தமிழ் ஞான சம்பந்தன் சொல் பாடி ஆடக்கெடும் பாவமே.
திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஏலவார் குழலி அம்மை உடனுறை அருள்மிகு ஏகாம்பரநாதர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.